இருக்கிறேன். இன்று இரண்டு மூன்று முக்கியமான அம்சங்கள் எங்களுடைய கட்சியினுடைய நிகழ்ச்சி குறித்து பேசவிருக்கிறேன். அதை தயவு கூர்ந்து அந்த செய்திகளை நீங்கள் பிரசுரிக்க வேண்டும். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நிச்சயமாக நான் முடிந்த அளவுக்கு வந்து எல்லாவற்றுக்கும் பதில் சொல்வேன். இன்று நடைபெறக்கூடிய கூட்டம் வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக திருவாரூர் மாவட்ட புதிய தமிழகம் கட்சியினுடைய மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகளுடைய கூட்டம் நடைபெறுகிறது. இது புதிய தமிழகம் கட்சியினுடைய தொடர்ச்சியாக கடந்த பத்தொன்பதாம் தேதி துவங்கி இது பத்தாவது இன்று நடைபெறக்கூடிய கூட்டம் பதினொன்றாவது கூட்டம் ஆகும். இந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம், அதாவது தமிழ்நாட்டில் பட்டியல் என்று அழைக்கப்படக்கூடிய ஷெட்யூல் காஸ்ட் லிஸ்ட்ல எழுபத்தி ஆறு சாதிகள் இருக்கின்றன. அந்த எழுபத்தி ஆறு சமுதாய மக்களுக்கும் சேர்த்து தான் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு. அதை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்று ஆட்சியிருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் அருந்ததிற்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்று அறிவித்தார். அதை அந்த மூன்று சதவீதத்தை பதினெட்டு சதவீதம் பிரித்து அவர்களுக்கு மட்டும் கொடுத்திருந்தால் பிரச்சனை இல்லை. அதைத்தான் வந்து உச்சநீதிமன்றத்திலே இப்பொழுது ஆகஸ்ட் மாதம் கொடுத்த தீர்ப்பில் இது மாதிரி பட்டியல் பிரிவு இருக்கக்கூடியவர்களும் பிரித்து வழங்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வழிமுறைப்படி முறையாக இந்த மக்களுடைய ஜனத்தினுடைய கணக்கெடுப்பு நடத்தி இந்த மக்கள் எந்த அளவுக்கு இந்த பதினெட்டு சதவீதத்துக்கு உள்ளடங்கிய எழுபத்தாறு சாதிகளுடைய பங்களிப்பு என்ன என்பதை குறித்து ஆய்வறிந்து அதனுடைய அடிப்படையில் அவர்களுக்கு சதவீதம் கொடுப்பதில் ஆட்சேபணம் இல்லை. ஆனால் அந்த மூன்று சதவீதம் கொடுத்ததோடு மட்டுமில்லாமல் அருந்திற்கு மீதி இருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதத்திலும் அந்த பதினஞ்சு சதவீதத்துக்குள்ள மிக முக்கியமாக தமிழகத்தில் ஷெட்யூல்டு காஸ்ட்ல பஞ்சா பெரும்பான்மை இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு கம்யூனிட்டி. ஒன்று வடக்கு மாவட்டத்தில் ஆதிராவிடர் என்று அழைக்கப்படக்கூடிய பறையர் சமுதாய மக்கள், தென் தமிழகம் அதாவது திருவாரூர், நாகப்பட்டினம், அதே போல் தஞ்சாவூர் இந்த மாவட்டங்கள் உட்பட தெற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் என்று அழைக்கப்படக்கூடிய பள்ளர் சமுதாய மக்கள். இந்த இரண்டு சமுதாய மக்கள் தான் மிகப்பெரிய அளவுக்கு வந்து இந்த ஷெட்யூல்டு காஸ்ட் லிஸ்ட் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பங்குலையும் இந்த பதினஞ்சு சதவீதத்திலையும் அந்த அருந்ததியர் கொண்டு வந்து முன்னுரிமை அடிப்படையில் புகுத்தி கடந்த பதினஞ்சு வருஷமாக உருவான பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட ஹை ரேங்க் ஏபிசி என்று அழைக்கப்படக்கூடிய உயர் பதவிகளை கொடுத்து விட்டார்.
சத்துணவு அமைப்பாளர் முதல் எல்லா பதவியும் வழங்கிட்டாங்க. பல்லாயிரக்கணக்கான பணியிடங்களை கடந்த பதினஞ்சு வருஷம் மட்டும் அருந்திருந்த ஒரு சாதிக்கு மட்டுமே, அதாவது பட்டியல் சாதி மக்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் ஒரு சாதிக்கு மட்டுமே தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. இந்த அநீதி தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். எனவே இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய விட்டு புதிய முறையில் மீண்டும் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி கணக்கெடுத்து அருந்ததியருக்கு எவ்வளவு, தேவேந்திர வேளாளருக்கு எவ்வளவு, ஆதிதிராவிடருக்கு என்று, அது மற்றும் அதில் போக எத்தனையோ சமுதாயங்களுக்கு எழுபத்தாறு சாதி இருக்குது, அவரவர்களுடைய பங்கை கொடுக்கணுமே தவிர இது மாதிரி எழுபத்தாறு சாதிகளுக்கு உண்டான பங்கை வந்து ஒரு சாதிக்கு வழங்குவது அது சமூக நீதி ஆகாது, இது சமூக அநீதி ஆகும். அதை குறித்து வந்து விளக்கம், அதாவது ஒரு விழிப்புணர்வு உண்டாக்குவதற்காகவும், அதே போல தமிழ்நாடு எங்கும் வந்து இந்த நிகழ்ச்சிகளை நடத்திவிட்டு அதுக்கு பிறகு இதை ரத்து செய்ய வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக மிகப்பெரிய போராட்டம் மே மாதத்துக்கு பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நடத்தவிருக்கிறோம். அது குறித்தும் இதை பேசவிருக்கிறோம். அதே போல வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து நூறு வருடங்களுக்கு மேலாக மேலாக அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த மாஞ்சோலை ஃபாரஸ்ட்டை, அந்த வனத்தை உருவாக்கியவர்கள் அந்த மக்கள். ஆனால் அந்த மக்களையே இன்னைக்கு வந்து நாங்கள் புலிகள் அதை வந்து கொண்டு விடுறோம், புலிகள் காப்பகமாக அறிவிக்கிறோம் என்று சொல்லி கட்டாயப்படுத்தி அவர்களை வெளியேற்றுகிறார்கள். எனவே அவருடைய மண்ணுரிமை, மனிதுரிமை, வாழ்வுரிமை மீட்பதற்கு மத்திய அரசாங்கம் நடவடிக்கை ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும், அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு புதிய தமிழகம் கட்சியை ஆயத்தப்படுத்துவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாடுகளில் எந்த அளவுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து கலந்துரையாடலும் விவாதம் தான் வந்து இன்று நடைபெறக்கூடிய கூட்டம்.
வேளாண் பட்ஜெட், இன்றைய வேளாண் பட்ஜெட் பட்ஜெட் அறிவிச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க? உங்களோட கருத்து சொல்லுங்க.
சார் வந்து வேளாண் பட்ஜெட்டை தனித்தனியாக பிரித்து பார்க்க வேண்டியதில்லைங்க. அதாவது நேற்று வந்து பொது பட்ஜெட்டை அறிவிச்சாங்க. அந்த பொது பட்ஜெட்டே வந்து இதே திருவாரூர், நாகை, தஞ்சாவூர் இந்த டெல்டா மாவட்ட மக்களுடைய எந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக ஏதாவது ஒரு சொல்யூஷன் உண்டா? இது வந்து ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த அவருடைய சொந்த மண், அவருடைய மகன் புத்திரர் என்ற ஆட்சி இருக்கக்கூடிய மண். இந்த ஊருக்கு தஞ்சாவூர்லேருந்து ஒரு நாலு வழிச்சாலை இல்லை. ஏன் இல்லை? திருவாரூர் ஒரு நகரம் வந்து இன்னைக்கு வரையிலும் அதுக்குள்ள இருக்கிற வீதிகள் எப்படி வச்சிருக்கிறீங்க? என்ன டெவலப்மெண்ட் இருக்குது? என்ன பட்ஜெட் போடுறீங்க? என்ன what is the development? இங்கே சுற்றி இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன வச்சுக்கிறீங்க? அதற்தான் நூறு நாள் வேலை திட்டத்தை தவிர இந்த மக்களுக்கு வேறு மாற்று என்ன உங்கள் பட்ஜெட்டில் என்ன கொடுத்தீங்க நீங்கள்? இன்னைக்கு இனிமேல் ஒரு லட்சம் பேரை வந்து ம மகளிரை வந்து நீங்கள் சுய உதவி அவங்கள வந்து தொழில் முனைவோரை ஆக்குறது எப்போ? இவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுறது எப்போ?
அதனால் வந்து இவங்க வந்து இன்னைக்கு நல்லா வர ஜிஎஸ்டி வந்த பிறகு பெரிய அளவுக்கு இந்த அரசாங்கத்துக்கு வருமானம் வருது. அதை வந்து எப்படியாவது செலவழித்து அதில் பெரிய பங்கு பெற வேண்டும் என்பதற்கான பட்ஜெட்டுகள் தான் அந்த பொது பட்ஜெட்லேயும் இருக்கிறதே தவிர வேளாண்மையில் விவசாயிகளுக்கான வந்து குறைந்தபட்ச விலையை தீர்மானம் செய்வதற்கு என்ன அறிவிப்பு இருக்குது? தக்காளி விலைக்கோ அல்லது கத்திரிக்காய்க்கோ மிளகாய்க்கோ அல்லது நெல்லுக்கோ கரும்புக்கோ அதெல்லாம் சொல்கிறது எதுவுமே இல்லை. கரும்பு விலை வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரம் ரூபா கொடுக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் பட்ஜெட் நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு, கொடுக்குறாங்களா? ஸோ அதனால் வந்து ஆதார விலை அடிப்படை தீர்ப்பான்னு சொன்னாங்க, கொடுக்குறாங்களா? எல்லா பகுதியிலும் வந்து குளிர்சாதன கிடங்குகள் உருவாக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க, கொடுத்துக்கிறாங்களா? எதுவுமே இல்லைங்க. இது வந்து கலர் கலராக கலர் கலராக ரீல் விடுற மாதிரி நேற்ற பட்ஜெட்டாலும் சரி இன்னைக்கு சரி நிறைய கலர் கலர் கலராக இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே வெறும் வெறும் காகித பூவாக தான் தவிர அது வேற ஒன்றும் அது வந்து உண்மையான பூவா இல்லை.
சார், மும்மொழி கொள்கையும் தொகுதி பங்கீடு பற்றி தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ஆ
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதை பற்றி விளக்கமாக சொல்லலாங்களா?
உங்க கட்சியின் சார்பா சொல்லுங்க.
அதாவது வந்து இந்த தொகுதி மறு வரையறை முதல்ல சொல்லிடுறேன். அதை பற்றி இன்னைக்கு வரலும் இந்திய அரசு அதுக்குண்டான ஒரு ஆணையத்தை உருவாக்கவே இல்லை. இருபத்தஞ்சு வருடங்களுக்கு ஒரு முறை தொகுதி மறுவரை செய்ய வேண்டும் என்பது ஒரு வழக்கமாக இருந்தாலும் கூட முறையாக இருந்தாலும் கூட இதுவரையிலும் சுதந்திரம் பெற்ற பிறகு எந்த அரசும் அது நேரு காலத்தாலும் சரி இந்திரா காலத்தாலும் சரி வாஜ்பாய் காலத்திலும் அதை வந்து மேற்கொண்டதில்லை, தள்ளி போட செஞ்சிருக்கிறாங்க. இப்போ அதுபோல வந்து ஒரு மறுவரை சம்பந்தமாக வந்து எந்த முடிவுகள் எடுத்தாலும் வந்து நாடாளுமன்றத்தில் தான் முதல்ல வரும். இங்க முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கிறாங்க. முதல்ல அந்த மாதிரி ஏதாவது ஒரு சட்டம் வந்து தமிழ்நாட்டுடைய உரிமை பாதிக்கப்படக்கூடிய வகையில முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை குறைக்கக்கூடிய வகையில அந்த தொகுதி மறுவரைக்கான கமிஷனுக்கு வந்து அவங்க கொடுக்கக்கூடிய கைட்லைன்ஸில் ஏதாவது அந்த மாதிரி தீங்கு இருந்தால் முதல்ல அவங்க நாடாளுமன்றத்தில் தான் எதுக்கணும். அதை விட்டு போட்டு இன்னைக்கு வந்து அது என்ன அந்த கமிஷன் அதை பற்றியே மத்திய அரசாங்கம் அறிவிக்கவே இல்லை. அது ஆறு மாதம் கழிச்சு வருதோ, ஆறு வருஷம் கழிச்சு வருதோ, பத்து வருஷம் கழிச்சு வருதோ, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக மத்திய அரசுக்கு எதிராக ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணணும், ஒரு அரசியல் ஒரு உருவாக்கணும். அதுக்குண்டான வேலை தானே தவிர இப்பொழுது தமிழ்நாட்டினுடைய உரிமை எதுவும் பறிவதில்லை. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டுடைய உரிமை இன்று ஆட்சி இருக்கக்கூடிய திமுகவால் தான் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகள் பறிபோகிறதே தவிர இவர்கள் சொல்லுவதைப் போல ஒன்றும் தொகுதி மறுவரையின் காரணமாக தொகுதி உடைய எண்ணிக்கை குறைவதற்கு உண்டான எதுவுமே தென்படலை. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் வருகின்ற பொழுது அது அன்னைக்கு பேசுவோம், அன்னைக்கு வந்து புதிய தமிழகம் கூட முன்னாடி நிற்கும். ஆனால் இப்பொழுது அவர்கள் பேசுவது முழுக்க முழுக்க அரசியல். மத்திய அரசுக்கு வந்து அவங்க நீட்டை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீட்டை காட்டி ஓட்டை வாங்கினாங்க. இனி அது எடுபடாது.
ஆச்சுங்களா? அப்ப என்ன கொண்டு வர்றது? தமிழ்நாட்டுக்கு வந்து தொகுதியை வந்து பறிக்கிறாங்க. அப்ப ஏதோ ஒண்ணு தமிழ்நாட்டுக்கெல்லாம் இவங்க மட்டும்தான் பாதுகாக்கிற மாதிரியும், இப்பவே நாங்க தடுத்துறதுக்கு வாங்க, புலிக்கு பயந்தவங்க எல்லாம் என் மேல விழுந்துக்குங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னை ஓட்டு போட்டு எங்க அப்பா முதலமைச்சராக இருந்தாரு, நான் இருக்கிற என் பிள்ளை இருக்கணும், வேற பிள்ளை இருக்கணுங்கிற அதுக்காக வழி வழியா அவங்க குடும்பம் மட்டுமே முதலமைச்சராகிக் கொள்வதற்கு உண்டான ஒரு அரசியல் கருத்துருவாக்கமே தவிர தமிழ்நாட்டுக்கு அந்த மாதிரி எந்த விதமான ஆபத்தும் தொகுதி மறுவரையின் மூலமாக வரப்போவது இல்லை. அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைக்கு புதிய தமிழகத்தோட கட்சியின் நிலைப்பாடு என்ன?
எஸ், அதாவதுங்க மும்மொழி கொள்கை என்று இந்திய அரசு என்சிஆர்டியில் அப்படி ஒரு திட்டமே இல்லை. அதாவது மத்திய அரசனுடைய தேசிய கல்வி திட்டத்தை, கொள்கை கூட தேசிய திட்டத்தை ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா? மத்திய அரசனுடைய என்சிஆர்டி சிலபஸ் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சிலபஸ்ல the best syllabus. அது ஒரு அருமையான பாடத்திட்டம். அந்த பாடத்திட்டத்தினுடைய அடிப்படையில் தான் ஆறாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு பாடப்புத்தகங்களுடைய அடிப்படையில் தான் யூபிஎஸ்சி தேர்வு நடக்குது. அதை படித்தவர்கள் தான் ஐஏஎஸ், ஐபிஎஸ் பாஸ் பண்றாங்க. ஆச்சுங்களா? ஸோ அந்த அளவுக்கு அந்த பாடத்திட்டம் வந்து மாணவருடைய கிரிட்டிக்கல் திங்கிங், அதாவது வந்து அவர்களுடைய திறனாய்வு, அந்த மாதிரி பல திறமைகளை சுயமா வெறும் மனப்பாடம் என்று ராட் ரீடிங் மனப்பாடம் என்று ஒப்பிப்பதை காட்டிலும் அவர்கள் வந்து ஆய்ந்து அறிவறிந்து சூழ்நிலைக்கு தப்ப முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து தங்களை வந்து ஒரு பல விதமான திறன்களை வளர்க்கக்கூடிய கல்வியா இருக்குது. எனவே அந்த கல்வி திட்டத்துல பல விஷயங்கள் சொல்லிக்கிறார். அதுல ஒன்று வந்து பயிற்று மொழி ஆங்கிலம், பயிற்று மொழி ஆங்கிலம். அடுத்தது வந்து தாய்மொழி எடுத்துக்கலாம். இங்கே தமிழ் மொழி தாய்மொழி நம்ம எடுத்துக்கிறோம். கூடுதலாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மொழி எடுக்கணும். ஏங்க அவங்க வந்து கர்நாடகா ஆந்திரா மொழி தெலுங்கு எடுத்துக்க முடியுமா? நம்ம கன்னடத்தை எடுத்துக்க முடியுமா? மலையாளத்தை எடுத்துக்க முடியுமா? ஸோ இந்தியாவில் இன்னொரு மொழி எடுத்துக்கொள்ள வேண்டுங்கிற போது இந்தி எடுத்தால்தான் நம்மளுக்கு ஒரு பலன். குறைஞ்சபட்சம் நம்முடைய மாணவர்கள் பிற மாநிலங்களுக்கும் சென்று அட்லீஸ்ட் ஒன்று, அவங்க ஒன்றும் பெருசாக ஒரு திணிக்கிறதுல ஒன்றும் கிடையாதுங்க. குழந்தைகளுக்கு எதை சொல்லி கொடுத்தாலும் இப்போ வந்து அப்பா அம்மா தெலுங்கு பேசுகிறாங்க, கன்னடம் பேசுகிறாங்க, சௌராஷ்டிரா பேசுகிறாங்க. அந்த குழந்தைகள் வந்து இங்கே தமிழ் கற்றுக்கிறது இல்லையா? அந்த குழந்தைகள் ஆங்கிலம் கற்றுக்கிறது இல்லையா? அதே போலதான் இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் எட்டாம் வகுப்பு வரையிலும் அந்த இந்தியில் இருக்கிற நாலு எழுத்து தெரிஞ்சிச்சா இவங்க குடி என்ன கெட்டு போச்சு? திமுக காரருடைய குடி என்ன கெட்டு போச்சு? நீங்க என்னமோ எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முதல்ல ஒரு கொள்கை கொண்டு வந்தீங்க. அந்த கொள்கையை இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய பள்ளிகளில் படிக்கக்கூடிய குழந்தைகள் மேல் திணிப்பீங்களா?
ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய பிள்ளைகள் தான் இன்னைக்கு வந்து தனியார் பள்ளிகளில் பணம் கட்ட முடியாமல், அதான் ஐபி இன்டர்நேஷனல் ஸ்கூல் சுவிட்சர்லாந்து போய் படிக்க முடியல, கொடைக்கானல் படிக்க முடியல, ஊட்டிக்கு போக முடியல, சிபிஎஸ் போக முடியலன்னு யார் அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க? ஏழைகள் பிள்ளைகள் தான் போறாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய், இருபதாயிரம், அதிகபட்சம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்க முடியாதவருடைய குழந்தைகள் மட்டும்தான் அரசு பள்ளிக்கு போறாங்க. அந்த குழந்தைகளோட உரிமை நீங்க பறிக்கிறீங்க. அப்போ ஏழைக்கு ஒரு கல்வி திட்டம், பணக்காரருக்கு ஒரு கல்வி திட்டம், இதுதான் திமுகவினுடைய கல்விக் கொள்கையாங்கிறது என்னுடைய கேள்வி.
டாஸ்மாக் இடி ரேட்ல
இல்லை, இது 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 புரிஞ்சுட்டீங்களா? சோ ஏழைக்கு ஒரு கல்வி திட்டம், பணக்காரர் ஒரு கல்வி திட்டம், இதுதான் திமுகவுடைய கல்வி திட்டமா? அப்போ அப்போ வந்து நீங்க பாகுபாடோடு உங்களுடைய கொள்கை இருக்கக்கூடாது. இது இந்திய அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது. மத்திய அரசு சட்டபூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுத்தாவது தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டிற்குரிய எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே விதமான கல்வி கிடைக்க வேண்டும்.
சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதி சமூக நீதியை வலியுறுத்தியும் சீமான் வந்து நாளைக்கு பேரணி நடத்துறாரு. அதை எப்படி பாக்குறீங்க? பஞ்சம் நல மீட்புன்னு. அது இல்லாம அருந்ததியர் உள்ளே ஒழிய ஒதுக்கீட்டையும் அவர் கடுமையாக எதிர்க்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் வந்து தமிழ்நாட்டில் இந்த உள்ளொதுக்கீடு விஷயமா நான் அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அப்போ நான் வெளிநடப்பு பண்ணிட்டு வந்தேன். அன்றைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர், அன்றைய அந்த அந்த எதிர்கட்சியாக இருந்த அன்று வந்து அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் அந்த அம்மையாரே வந்து இது வந்து பாகுபாடு உடையது, இது வந்து கூடாதுன்னு எதிர்த்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் வந்து கண்ணை மூடிட்டு வந்து அதுக்கு ஆதரவு கொடுக்குறார். எந்த வித அவங்க ஒரு காலத்திலும் அருந்ததி ஓட்டை வாங்க போகிறது கிடையாது. அதெல்லாம் எம்ஜிஆருடைய காலோட முடிஞ்சு போச்சு ஆச்சுங்களா. அதனால வந்து பிரதான எதிர்கட்சி ஏன் அந்த தப்பு பண்ணுது? நீங்க ஓட்டுக்காக அரசியல் பண்ணக்கூடாது. இந்த வந்து இது மாதிரி பிரதானம் இந்த இன்னைக்கு வந்து தென் மாவட்டங்கள் தினமும் வெட்டுப்படுறதும் குத்துப்படுறதும் பறைய தமிழ்நாடுங்கும் என்கவுண்டர் பண்ணிட்டு இருக்கிறது, சாதி ரீதியாக கொடுமைக்கு ஆளாகக்கூடியது பிஎல்என் பிஆர் கம்யூனிட்டி தேவேந்திர வேளாளரும் ஆதிதிராவிடர் அழைக்கக்கூடிய பறையர் சமுதாய மக்கள் தான். அவங்களுக்கு அவங்க குறைஞ்சபட்சம் படிச்சு அவங்களுடைய பிள்ளைகள் வந்து ஒரு சின்ன வேலைக்கும் கூட போகாம தடுக்கிறதுக்காக நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. அதனால தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சிகளும் முதல்ல நீங்க ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்துறது இல்லை. ஜாதி ஏற்கனவே இந்த மக்களுடைய ஜனத்தொகை இருக்கிறது, தோராயமா இருக்குது, முழுமையா இல்லை. அதனால முதல்ல எல்லா கட்சிகளும் பட்டவர்த்தனமாக வந்து இதை வந்து இந்த உள்ளொதுக்கீடு மூணு பெர்சன்ட் ரத்து பண்ணிட்டு இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொருத்தருடைய மக்களோட தொகை என்னங்கிறத கண்டுபிடிச்சு அதே போல இதை எப்படி சரியா சமமா பிரிச்சு கொடுக்கணும் கொடுக்கணும். இதுல யார் ஆதரவு கொடுத்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
சார், டாஸ்மாக்ல வந்து இடி ரெய்ட்ல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்குன்னு,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
ஒரு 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 ஒன்னு சொல்றேன். ஆ ஆ
டாஸ்மாக் இடி ரெய்ட்ல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பல்வேறு விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு.
ம்
உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
சரி, இடி வந்து இது ரொம்ப டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க. சும்மா மேலோட்டமாக பார்த்துக்கிற மாதிரி தெரியுங்க. இதை வந்து ஆழமாக பார்க்கணுங்க. ஏங்க, தமிழ்நாட்டில் கொள்ளையோ கொள்ளை நடக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆயிரம் கோடி ஒரு தூசுங்க. ஒரு நாளைக்கு நடக்கிற அதை சொல்லிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் கோடி ரூபா ஊழல் நடக்கிறது சொல்றாங்க. வருஷம் ஃபுல்லா நடக்கிறது. நான் ஏற்கனவே க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி பெரிய பேரெடுத்து ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு அன்னைக்கே ஊழல் சொல்லிக்கிறேன் ஆச்சுங்களா. அதனால வந்து இடி வந்து குறைச்சி மதி ரொம்ப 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 குறைச்சி மதிப்பிட்டிருக்காங்க தமிழ்நாட்டில் டாஸ்மார்க்கில் நடக்கிறத. தமிழ்நாட்டில் பத்தொன்பது மதுபான ஆலைகளில் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த மதுக்கு பாதிக்கும் கூட வந்து டேக்ஸ் கட்டுறதே இல்லை. டேக்ஸ் கட்டாம தான் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதனால இதை வந்து தனியாக ஒரு அலுவலகத்தை மட்டும் இல்லை, ஒரு மாவட்டந்தோறும் அலுவலகங்களை திறந்து இடி முழுநேர பணியாற்றி நேர்மையான அதிகாரிகளை வச்சு கொண்டு வந்தால் இதே தமிழ்நாடு அரசை ஒழிச்சு கட்டுறதுக்கு இப்போ வேற எதுவும் வேண்டாம். அது முறையாக பண்ணணும். இந்த அறிக்கை கொடுத்துட்டு இது இப்படி தான் வந்து மேலோட்டமாக வந்து ட்ரோன் வச்சு மணல் கொள்ளையை ஆய்வு பண்ணிட்டு அந்த ஃபைலை தூங்க போட்ட மாற இதையும் செஞ்சீங்கன்னா ஈடியும் தேவையில்லாத குற்றச்சாட்டுக்கு இது அரசியல் ரீதியாக இயங்க இயங்குது குற்றச்சாட்டுக்கு ஆளாகுமே தவிர இந்த குற்றச்சாட்டு வந்து சொன்னா பத்தாது, அறிக்கை கொடுத்தா பத்தாது. இதுல மேற்கொண்டு இதுல யாருக்கு இந்த ஆயிரம் கோடி ரூபா போயிருக்குது, இந்த ஆயிரம் கோடி ரூபா யாருக்கு போய் சேர்ந்திருக்குது, இதனுடைய அதை கண்டுபிடிச்சு அவர்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்தணும். அதுதான் இடியினுடைய வேலை.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல
எடப்பாடி செங்கோட்டையன் பிரச்சனை எப்படி சார் பாக்குறீங்க?
ம்
ஆட்சியிலும் பங்கு அமைச்சரையிலும் பங்குன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
ஆமா,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அதே தான் கேட்குறாங்க. ரெண்டு அணியும் ஒரு அணியில இணையறதுக்கு தேர்தலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டில் முதல் முறையாக இந்த மூன்றாவது கூட்டணியில் ஒன்றா இருந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து அன்று ரெண்டு பேருமே வந்து அன்னைக்கு திமுக கூட்டணியில் ஒன்றா இருந்தோம். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தனியாகவே வந்து மக்கள் நல கூட்டணி, மக்கள் கூட்டணின்னு சொல்லி பீப்புள்ஸ் ஃப்ரண்ட்னு சொல்லிட்டு நான், விடுதலை சிறுத்தைகள், மக்கள் கண்ணப்பன் மூணு பேர் சேர்ந்து கூட்டணி அமைச்சுக்கிறோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏறக்குறைய இருபத்தி இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் தேவேந்திர வேளாளர்கள், ஆதிதிராவிடர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ஷெட்யூல்டு காஸ்ட் மக்கள் இருக்கிறாங்க. இருபத்தஞ்சு சதவீத மக்களுடைய வாக்குகளை வாங்கிவிட்டு ஒரு சதவீதம் கால் சதவீதம் கூட இல்லாதவர்கள் அமைச்சராகிறாங்க. வெறும் திமுகவுடைய மாவட்ட செயலாளர், தி அண்ணா திமுகவுடைய மாவட்ட செயலாளர், காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் என்ற அந்த பட்டத்தை மட்டும் கட்சியை மட்டும் புதுச்சிட்டு அவங்களே காலகாலமாக இந்த இந்த திருவாரூர் மாவட்டத்திலையும் நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் எல்லா மாவட்டங்களும் எல்லா பதவிகளையும் பிடிச்சிக்கிறாங்க. அப்போ நாங்களாம் இப்படியே போயிட்டு இருக்கிறதா?
அதனால வந்து திருமாவளவனும் சரி வேற யாரும் சரி, தமிழ்நாட்டில் வரக்கூடிய காலகட்டங்களில் தேர்தல் கூட்டணின்னு சொன்னால் அமைச்சரவையிலும் பங்கு கொடுக்கக்கூடிய கூட்டணி ஆட்சி அதோட கலந்துக்கிறது தான் சரியா இருக்க முடியும். அது இல்லாமல் நாலு சீட்டு அஞ்சு சீட்டு வாங்கிட்டா இப்படித்தான் சட்டமன்றத்துக்குள்ளே போய் அவங்க பேசுறதை கேட்டு அப்போ பேசாம கைகட்டி வர வேண்டியிருக்கும். அதனால அமைச்சரவையிலும் பங்கு பெற்றாதான் லட்சோப லட்சம் கோடான கோடி மக்கள், ஏழை எளிய மக்கள் இருக்கார்கள், அவர்களுக்கு ஏதாவது உருப்படியாக நன்மை செய்ய முடியும், ஊழல் இல்லாத ஆட்சி அமைக்க முடியும், டாஸ்மார்க்கை அறவே ஒழித்து கட்ட முடியும். அதனால தம்பி திருமாவளவன் கூட இந்த அந்த கருத்தை சொல்லிட்டு இருந்தா பத்தாது, நேராக வந்துடணும், வெளியே வந்து வந்துடணும், வந்து அணி சேர்க்கணும்.
விஜய்
அப்பதான் வந்து ஆட்சியில் வலுவா குரல் கூட ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்க முடியும்.
இல்லை, ரெண்டு கட்சியும் ஒரு அணியில தேர்தலை சந்திக்கிறதுக்கு
விஜய் விஜய் அதான் சொல்றாரு.
சொன்னேன், தொண்ணூத்தொன்பதுல ஒன்னா இருந்துக்கிறோம், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்துக்கிறோம், ரெண்டாயிரத்தி நாலுல இருந்துக்கிறோம். அது எங்களுக்கு இல்லை சார்.
இல்லை, வரப்போற தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
சார் வாய்ப்பு இருக்க அந்த அதாவது ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று சொன்னால் எல்லாரும் ஒன்னா நிற்கணும், ஒன்னா வரணும், திருமாவளவன் அதுலேருந்து வெளியே வரணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
விஜய் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு சொல்றாரு.
சார், தமிழக அரசு வந்து தமிழக அரசு கடன்ல மூழ்கிட்டு கடன் வாங்கி தான் திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்குன்னு எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு.
ம் ஆமாங்க, ஒன்பது லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி, ஒன்பது லட்சத்து முப்பத்தொன்பதாயிரம் கோடி ரூபா வந்து கடன்ல இருக்குதுங்க.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மூணு லட்சம் கோடி கடன் இருக்கிற அன்னைக்கே தமிழ்நாடு மூழ்கிச்சுன்னு சொல்லித்தானே இவங்க வந்து பேசினாங்க. வந்தப்பெல்லாம் ஒன்றரை லட்சம் கோடி கூசாம கடன் வாங்குறீங்க. அவங்க நோக்கம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரமாட்டோம், முடிஞ்ச அளவுக்கு கடனை வாங்கி ஆச்சுங்களா எவ்வளோ கமிஷன் எடுக்க முடியும் அடிச்சுட்டு போயிடுவோம், வரக்கூடியவங்க சிரமம் சிரமப்பட்டுங்கிறத அவங்க அந்த அந்த பரந்த மனப்பான்மையோடு தான் கடனை வாரி அதை வாங்கி வாங்கி குவிக்கிறாங்க.
இந்த பட்ஜெட் கூட்டத்தில் கலந்த செங்கோட்டையன் வந்து
விஜய் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிறத வலியுறுத்துறாரு. அவரோட கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா?
யாருங்க யாருங்க
விஜய் வந்து யார் வந்தாலும் நாங்க ஆட்சியிலும் பங்கு கொடுப்போம் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் சொல்றாரு. அவரோட கூட்டணி
சார்? எங்க எங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரே அஜெண்டா. எங்களுக்கு நான் யார் தலைவர் யார் கட்சிகள்லாம் பார்க்கல. ஆட்சியில பங்குன்னு சொன்னால் அவர்களோடு தான் கைகோர்ப்போம்.
இந்த பட்ஜெட் கூட்டத்தில்
அவர்களோடு கை நான் தான் உங்களுக்கு அதான் சொல்லிட்டேன், நீங்க கேட்டீங்க இல்லையா, எல்லோரும் ஆட்சியில் பங்கு என்ற ஒற்றை அஜெண்டாவில் எல்லாரும் அது அந்த புள்ளிக்கு வரணும். இனிமேல் தமிழ்நாட்டில் திமுக என்ற ஒற்றை கட்சியினுடைய அந்த ஆட்சி, அண்ணா திமுக என்ற அந்த ஒற்றை கட்சியினுடைய ஆட்சி முறை ஒழிக்கப்படணும். அந்த ரெண்டு கட்சியினுடைய ஒற்றை கட்சி ஆட்சி முறை ஒழிக்கப்படாம நீங்க டாஸ்மார்க் ஊழலையும் ஒழிக்க முடியாது, ரோடு ஊழலையும் ஒழிக்க முடியாது, வறுமையும் ஒழிக்க முடியாது, தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு வராது. அதனால தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுமே இந்த ஒரு புள்ளியில இணையணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
இல்ல சார், திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளும் இதுக்கு ஒத்து வரல. ஏற்கனவே.
இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ரெண்டு கட்சிகளும் நீங்க கூட்டணி இல்லையா?
அது பார்க்கலாங்க, எப்படி சொல்லி எப்படி நிற்கிறாங்கன்னு பார்த்துக்குவோம், பார்ப்போம்.
இந்த எடப்பாடி செங்கோட்டையன் சார், எடப்பாடி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க ஒத்த கால் தான் நிற்க முடியும், ரெண்டு கால் நிற்க முடியாது.
இந்த செங்கோட்டையன் வந்து செங்கோட்டையன் சந்திக்கவே இல்லையே.
சார் எடப்பாடி செங்கோட்டையன் பிரச்சனை எப்படி சார் பாக்குறீங்க? அடுத்த பிளவு வரும் அப்படின்னு சொல்றாங்க அதிமுக.
அது இங்கே வேற என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது பிளவு வருதா, ஒரு ஒரு நதி ஒரு இடத்துல சில இடங்கள்ல ரெண்டா பிரியும், மூணா பிரியும், மீண்டும் ஒன்று சேரும், மீண்டும் பிரியும், ஒன்று சேரும். அதெல்லாம் அதுக்குள்ளே நான் போக வேண்டாம். நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக மட்டும்தான் டார்கெட்ஸ். திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அமர்த்தணும். அதே சமயத்தில் அது ஒற்றை ஆட்சிக்கான கூட்டணியாக ஆகக்கூடாது. அதில் கூட்டணி ஆட்சியில் பங்கு என்ற அந்த அந்த அஸ்திரத்துக்குள்ள தான் நிற்கும்.
இப்ப எதுக்கு இந்த கேள்வினா, பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக இப்ப பல கட்சியா பிரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இப்ப அதுக்காக தான் இந்த கேள்வி எழுது, வேற ஒண்ணும் இல்லை.
இல்லை, என்னுடைய வேண்டுகோள் அவங்க வந்து இந்த மாதிரி சமயத்தில் அதிமுக தங்களுடைய சா சாதாரண சிறு சிறு வேறுபாடுகளை எல்லாம் வெளியே வராமல் இருந்தால் நல்லது. தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி அவர்கள் வந்து ஒற்றுமை காத்தால் நல்லது இருக்குங்கிறது என்னுடைய
சார் தமிழ்நாட்டில்
இப்ப பாஜகவால தான் வந்து உண்மையான ஜெயலலிதா ஆட்சியை கொடுக்க முடியும்னு சொல்லி தினகரன் சொல்லியிருக்காங்க. அது நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி கருத்து இல்லைங்க.
சார்
இப்போ வந்து யாருடைய ஆட்சியும் கொடுக்கணுங்கிறது இல்லை. நாம் யாருடைய ஆட்சி, அதான் தனி ஆட்சி போயிருச்சே. அது க அண்ணாதுரை ஆட்சியாக இருந்தாலும் சரி, கருணாநிதி ஆட்சி இருந்தாலும், ஜெயலலிதா ஆட்சியே, எம்ஜிஆர் ஆட்சி, தனி ஆட்சி போயிடுச்சு. இனிமேல் கூட்டாட்சி, அதுதானே மொத்த ஒட்டு தத்துவம். தமிழ்நாட்டினுடைய மக்கள் வந்து எல்லோருடைய எல்லா எல்லா மக்களுடைய பிரதிநிதிகளும் இதில் பங்கேற்கணும். அதனால கூட்டாட்சி இது புதிய மாடலாக இருக்கும்.
சார் தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கு. அதனால தான் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு ராமதாஸ் கருத்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி சொல்லுங்க சார்.
சார், நான் உங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இங்கே வந்தேன். அப்போது தமிழ்நாட்டு அதே அந்த ஒன்றரை லட்சம் கோடி ஊழல் போட்டு தான் அதுக்கு வந்து அந்த பிரச்சாரத்தை வந்தேன். நாங்கள் வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் மது, போதை, புகை மூன்றால் வந்து தமிழ்நாடு சீரழிக்கப்படுகிறது ஆச்சுங்களா. இந்த காவல்துறைக்கு தெரியாமலா வந்து இதெல்லாம் நடக்குது ஆச்சுங்களா. இதே ராமேஸ்வரம் கடற்கரையில் மிகப்பெரிய அளவுக்கு போதைப் பொருள் அதை வந்து ஒரு ஆயிலாக கஞ்சா ஆயிலில் கொண்டு வந்தா சொல்கிறாங்க. அதை வந்து தமிழ்நாட்டுடைய உச்ச அதிக அதிகாரத்தில் மையத்திலிருந்து ஃபோன் பண்ணோன்னு அதை விட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரியெல்லாம் பல தவறுகள் வந்து வந்து போதைப் பொருள் தமிழ்நாட்டில் ச நடமாட்டத்துக்கு அதிகமாக விட்டுட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டு இளைஞர்களே ஆண்கள் அப்பாமார்கள் அண்ணன்மார்கள் மது கொடுத்து படுக்க வச்சுட்டாங்க. தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து அவங்கள மாக்கிறது. இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் அவர்கள் வந்து கஞ்சா போதைக்கு ஆளாகிறாங்க. ஸோ இப்படி தமிழ்நாடு ஒரு குடும்பம் ஆட்சி இருக்கணும் அப்படின்காக தமிழ்நாடு முழுக்க ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பத்து குடும்பம், இருபது முப்பது குடும்பம், ஒரு ஆயிரம் குடும்பம் நல்லாக்கணுக்காக ரெண்டரை கோடி குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் நாசமாக்கப்படுகிறது.
அரசு ஊழியர்களை பட்ஜெட்ல ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்கள்லாம் மறுபடியும் போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
அவர்கள் வலுவா போராடணும், அவங்க பக்கத்தில் துணையா நிற்போம்.
ஓ, thank you.